ஒருமுறை Ratan Tata சென்னைக்கு வந்திருந்த போது அவரின் கார் டிராபிக் சிக்னலில் நின்று கொண்டிருந்தது. அங்கிருந்து சிறுவன் ஒருவன் ரத்தன் டாடாவின் கார் கண்ணாடியை தன் கையிலிருந்து துணியை கொண்டு சுத்தம் செய்து பிறகு ரத்தன் டாடாவிடம், ஐயா, நான் சாப்பிட்டு இரண்டு நாட்களாகிறது, எனக்கு ஏதாவது பண உதவி இருந்தா செய்யுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு Ratan Tata கூறுகிறார், தம்பி, நீ ஏன் படிக்கும் வயதில் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறாய்? தமிழ்நாடு அரசுதான் பள்ளிகளில் மதிய உணவு போட்டு படிப்பையும் இலவசமாக தருகிறதே என்று சொல்ல, அதற்கு அந்த சிறுவன் கூறினான், ஐயா, நானும் அரசு பள்ளியில் நன்றாக தான் படித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று ஒரு கார் ஆக்சிடென்டில் என் தந்தை உயிரிழந்து விட்டார். என் அம்மாவுக்கு கண்கள் தெரியாது. அப்பாவும் எங்களை விட்டு சென்றதால் நாங்கள் நடுத்தெருவுக்கு வந்து விட்டோம். எனக்கு வேறு வழி தெரியாது. அம்மாவின் கண் ஆபரேஷனுக்காக எட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. என்னிடம் அம்மாவிற்கு உணவு வாங்கி கொடுப்பதற்கு கூட பணம் கிடையாது. உங்களிடம் இருந்தால் ஒரு நூறு ரூபாய் மட்டும் எனக்கு கொடுங்கள் என்று கேட்கிறார். இதனை கேட்ட Ratan Tata கண்கலங்கி போகிறார். அவர் அந்த சிறுவனின் அம்மாவை தன் மருத்துவமனையில் இலவசமாக கண் ஆபரேஷன் செய்து தன்னுடைய டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் ஒரு வேலையும் கொடுத்து அந்த சிறுவனுக்கு டாடா ட்ரஸ்ட் மூலம் படிப்பையும் இலவசமாக கொடுத்து அந்த சிறுவனை ஒரு டாக்டர் ஆக்கியுள்ளார். இன்று அதே சிறுவன் ரத்தன் டாடாவின் மருத்துவமனையில் பல ஏழை மக்களுக்கு இலவசமாக ஆபரேஷன் செய்கிறார். ரத்தன் டாடாவின் இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள் மற்றும் தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.